Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் ஏற்கனவே பார்த்தது போல மீனராசியை பார்த்தோம், தனுசு ராசி கடகராசியை பார்த்தோம். இப்போ ரிஷபராசியில் பிறந்தவர்களெல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தமானவர்கள், அவர்களை பற்றிய புதிர்கள், ரகசியங்கள், அனுபவங்கள், வாழ்க்கையில் ஜாதக ரீதியாக தெரிந்து கொள்ள வேண்டிய சரக்குகள், இவைகளை பற்றி சற்று ஆலோசிப்போம். இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனுடைய வீடு, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு. ஆக இந்த சுக்கிரனுடைய வீட்டில் பிறப்பவர்கள் எல்லோருக்கும் தான், இதில் குறிப்பாக சொல்லணும்னா 12 ராசிகளுக்கும் 12 விதமான அடிப்படை காரகத்துவ விதிகள் உண்டு. இந்த இடபத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் யார் சுக்கிரன் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால அவர் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் பிளஸ் மைனஸ் நிறைய வர்றதை பார்க்கலாம். இப்போ உதாரணமாக சுக்கிரனை யாருன்னு எடுத்துக்குவீங்க, களத்திரக்காரகன் சுக்கிரன், காதலுக்கு சொந்தக்காரர், அன்பு பண்பு பாசம், ஒருவரை கவனிப்பது, ஒருத்தர் மேல் பரிகாசம் கொள்ளுவது, ஒருத்தருக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும், ஒருத்தரை எப்படி தன்னோட இணைச்சிக்கணும், ஒருத்தர் கூட எப்படி பயணம் பண்ணணும், ஒருத்தர் கருத்துக்களை எப்படி அவமதிக்கணும், எடுத்துக்கணும், இப்படிங்கிற அனைத்து விதமான எண்ணங்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர கிரகம். அப்ப இந்த சுக்கிரனாக இருக்கக்கூடியவரே உங்களோட ராசிநாதனாக இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மனதுக்குள்ள அப்பப்ப வந்து ஒரு உலட்டல் உலட்டிட்டு போகும். இதில் இன்னும் சொல்ல போகணும்னா, ரிஷபத்தில் பிறந்தவர்கள் தான் ஆண்டு அனுபவிப்பது. எப்படி பார்த்தாலும் ஏழ்மையோ பணக்காரனோ, உடலாலும் உள்ளத்தாலும் ஏதாவது ஒரு வகையில சந்தோஷத்தை தேடிக்கொள்ளக்கூடிய, சந்தோஷம் கிடைக்க பெறுகின்ற இந்த வாய்ப்புகள் எல்லாம் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேசுவாங்க. இந்த சின்ன குழந்தைங்க சொல்லுவாங்க பாருங்க, அம்மா வாயில வடை சுடுதும்பாங்க இல்லையா? இப்படி ரிஷபத்தில் பிறந்த பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் நல்லா பேச தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பேச்சாற்றல் இவர்களுக்கு மிக்க உதவி செய்யும். பேச்சாற்றல் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்ப இந்த ரிஷபத்துல பிறக்கிறவங்க அநேகம் பேரை பாருங்க, ஸ்கூல் டீச்சரா இருப்பாங்க, ப்ரொஃபஸரா இருப்பாங்க, அட்வொகேட்டா இருப்பாங்க, ஒரு ஊர் பஞ்சாயத்து தலைவரா இருப்பாங்க. அவங்க பரம்பரையில யாருமே படிக்கல, இந்த குழந்தை படிக்கும். அவங்க பரம்பரையில யாருமே பெரிய அரசியல் சம்பந்தப்பட்டதுக்கு வரல, இந்த இதுல பிறந்த குழந்தை ஏதோ ஒரு முதலிடத்துல வந்து நின்று, இன்னும் சொல்ல போகணும்னா பச்சை மயில கையெழுத்து போடுற தகுதி, இப்படிப்பட்ட அனைத்து விவரங்களும் இந்த ரிஷபத்தில் பிறந்த ஆண்கள் பெண்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இன்னும் சொல்ல போகணும்னா குடும்ப அமைப்பு என்று பார்க்கிற போது கொஞ்சம் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அது பொதுவாகவே ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கே சொல்லுகிற போது ஸ்திரீ தோஷமுடைய ராசி, ஸ்திரீ தோஷமுடைய லக்னம் அப்படின்னு சொல்றது உண்டு.
அப்போ ஆண்களுக்கு பெண்கள் ஸ்திரீ தோஷம் என்றால் பெண்களுக்கு ஆண்கள் தோஷம். ஆக இதன் அடிப்படையில பார்க்கிற போது ரிஷபத்தில் பிறந்தவர்கள் யாரை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடியதுல ஒரு மற்றவர்களைப் போல ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அல்லது மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் உங்களை அலசி பார்க்கிற போது எங்கேயோ ஒரு குறை இருக்கு, என்னமோ இப்படி ஆயிப்போச்சு இப்படி என்று ஒத்துக்கொண்டு காலத்தை இழுத்து கொண்டு செல்லுகிறது மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை என்பது அமையும். இதை ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டே ஆகணும். அப்ப இதுக்கு என்ன சார் காரணம், இது விதியே இப்படித்தானா அப்படின்னு பார்க்கிற போதுதான் இந்த ரிஷபத்தில் பிறப்பவர்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா லக்னத்திற்கு 7ஆம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் தான் களத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியதுதான் கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கப்படுகின்ற அமைப்பு. இதுல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல பிறந்தவங்க ரொம்ப அமைதியான ஒரு பெண்ணாக இருந்தா அவருக்கு அந்த பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய கணவர் ஆக்ரோஷமா இருப்பார். ஒருவேளை ஆக்ரோஷமான ஒரு பெண்ணுக்கு அமைதியான கணவர் கிடைப்பார். அப்ப இந்த ஏற்றத்தாழ்வு என்று சொல்லக்கூடியது ஒரு பக்கத்தில் இருக்கின்ற போது இது குறைபாடுதான் என்பதை ஒற்றுக்கொள்ள முடிஞ்சாலும் கூட, ஆனால் ஏதோ ஒரு பொருத்தத்துல இழுத்துக்கிட்டு போகுதுங்கிறதையும் அங்க பார்க்க முடியும். அதற்கு இன்னும் ஒரு காரணம், காலபுருஷனுக்கு முதலிடம் என்பது செவ்வாயினுடைய வீடு. அந்த 7ஆம் பாவாதிபதி காலபுருஷனுக்கு முதல் வீட்டு அதிபதியாக இருந்து இந்த லக்னத்திற்கு 12ஆம் பாவாதிபதியாக வருகிற காரணத்தால் அந்த 12ஆம் இடம் என்பதே விரயம் அல்லது மதிப்பில்லாதது, அது எதுக்கும் உதவலை, அப்ப மகிழ்ச்சி இல்லை, ஏற்றுக்கொள்வதிலே சிக்கல், இப்படிப்பட்ட தகவலை கொடுக்கின்ற காரணத்தால் இந்த குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடியதுல ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி ஆரம்பத்துல, இல்ல கல்யாணத்தோட மத்திய பகுதியில, இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப வயோதிகமானதுக்கு அப்புறம், இப்படி எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் போராட்டமயமான வாழ்க்கை என்பதை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் கட்டாயம். இதை ஏன் நான் வந்து இதுல இவ்வளவு தூரத்துக்கு இந்த குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசுறேன் அப்படிங்கிறது காரணம் என்னன்னு கேட்டா, நான் முதல்லே சொன்னேன், இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் லௌகிகத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், காதலை விரும்பக்கூடியவங்க, இனிமையா வாழணும்னு நினைக்கிறவங்க, அருமையான பாட்டு கேட்கிறவங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் போடுறவங்க, இப்படி எதையுமே ரசிக்கின்ற தன்மை படைத்திருக்கக்கூடிய ஒரு மனநிலை உடைய ஒரு குழந்தை, ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ ரசிக்கவே முடியல, எனக்கு இப்படி வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு குடும்பம் அமைஞ்சா எப்படி இருக்கும்? தொல்லையாத்தானே இருக்கும். ஆனாலும் சகித்து கொண்டு வாழ்க்கை நகரும். அதுதான் இந்த இடத்துல அற்புதம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல பிறந்தவங்கெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டி யோசிப்பாங்க. எப்பொழுதுமே பாருங்க, அடுத்த வருஷம் பாரு, அநேகமா இது இப்படி போகும், இந்த பையன் அடுத்த வருஷம் மார்க்கு கம்மியானாலும் ஆயிடுவான், இப்படி என்று அம்மாக்களும் மனைவிமார்களும் பெற்றோர்களும் அல்லது ஆண்கள் பெண்கள் நீங்கள் செய்கின்ற தொழில் மூலமாக ரொம்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு செல்லுகிற காரணத்தினால எப்பொழுதுமே ஒரு அமைதியற்ற ஒரு மனநிலையை கையில் வச்சுக்கிட்டு வாழ்ற மாதிரி தோணும்.
அதுதானே உண்மை. இன்னைக்கு பொழப்ப இன்னைக்கு பார்த்தா அது நம்ம நல்லா இருக்கும், அது நட்டமோ லாபமோ கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கலாம். இன்னைக்கு பொழப்பையும் பார்த்துக்கிட்டு நாளைக்கு பொழப்பும் எப்படி இருக்குமோ, நாளை கழிச்சு பொழப்பம் எப்படி இருக்குமோன்னு யோசனை பண்ணா உங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுவது சகஜமாகுதா இல்லையா? அப்ப அதிக திட்டங்களை தீட்டுவது, அதிக பிளான் பண்றது, இது உங்களுடைய வாழ்க்கைக்கு நெருக்கடிகளை கொடுக்கிறது என்பதை நீங்கள் சற்று உணர்ந்து கொள்ள வேண்டிய கடமை. இன்னும் சொல்லப்போனால் ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு அறிவு அதிகம், எதையுமே நல்லா திட்டம் போட்டு, எப்படின்னா இந்த வார்த்தை ஜாலம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க பேசுறதே கவித்துவமாக இருக்கும். கவிதை எழுதி பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கவித்துவமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடங்கிய குரலாக இருக்கும், இல்ல ரொம்ப கணார்னு வரக்கூடிய குரலாக இருக்கும். இந்த ரெண்டுல ஒன்று இருக்கும், மீடியமா இருக்க மாட்டாங்க இவங்க. இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க பாட்டு பாட ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப அழகான குரல் வளம் இருக்கும். ஆக அவங்களுக்கு புத பகவான் இரண்டாம் பாவாதிபதியாக இருக்கிற காரணத்தால் சொல் பலம், சொற்கள் சார்ந்தது, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, இப்படிங்கிறதுல எல்லாம் ரொம்ப தெளிவா எது இருந்தாலும் எடுத்துக்கொண்டு போகின்ற அளவுக்கு திறமைகள் உண்டு என்பதுதான் ஒரு பக்கத்தில் உண்மை. இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ENT problem வரும், கண் கோளாறுகள் வரும், பல்லு எக்குத்தப்பா முளைக்கும், இல்லை ஒரு பல்ல புடுங்க வேண்டியது இருக்கும். இப்படிப்பட்ட அம்சங்களும் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, தலபாரம், ஒத்த தலைவலி, கழுத்து வலி, பெடரி வலி, இந்த ஷோல்டர் பெயின் வர்றது, இப்படிப்பட்டதெல்லாம் கூட இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவைகளெல்லாம் நீங்கள் சந்திக்கும்படியாக இருக்கும். இந்த நீர்ச்சத்து அதிகமாகி வரக்கூடிய வியாதிகள்னு சொல்லுவாங்கல்ல, கிராமங்கள்ல சொல்லுவாங்க, முட்டி வீங்கிருக்கு, குதிங்கால் வீங்கிருக்கு, நீர்ச்சத்து அதிகமாகி போச்சு, இப்படிங்கிற வியாதிகளை கூட கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. இன்னைக்கு அதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல விதவிதமா பேர் வச்சு அதுக்கு ஒரு மருந்து குடிக்கிறோம். இப்படிங்கிறதெல்லாம் கூட நீங்கள் கட்டாயமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல இன்னொரு நல்ல தகவல் என்னன்னா, நீங்க யாராக இருந்தாலும், நீங்க ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க உங்க லைஃபை. ஒரு 60 வயது உடையவராக இருந்தால் நிச்சயமாக நீங்க டாக்டர்கிட்ட போனா உங்க டாக்டர் உங்களுக்கு விட்டமின் டேப்லெட் எழுதி கொடுத்தே தீருவார். இது ஒரு ரகசியம், இது கண்டிப்பா நீங்க எடுத்திருக்கத்தான் வேணும், எடுப்பீங்க. அப்ப என்ன அர்த்தம் இதுல? இந்த ரிஷபத்துல பிறந்தவர்களுக்கு சூரிய ஒளி கிடைக்காமல் அல்லது இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய வெளிச்சத்திலிருந்து கிடைக்காத விட்டமின்ஸ் எல்லாம் உங்களுக்கு குறைபாடுகளாக போகும். அப்ப நீ கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், பெற்ற தாயை நன்றாக பாதுகாத்துக்கணும். இப்படிப்பட்டதெல்லாம் பண்ணிக்கிட்டா இந்த உடல் வியாதிகள்ல இருந்து சற்று விலகி நிற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளுகிற பாக்கியம், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்போடு நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். அருமையாக அவங்க உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாம போய் செட்டில் ஆகிறத நீங்க பார்க்கலாம். ஏனென்றால் இறைவனுக்கு தெரியும், நீங்கள் தான் குடும்ப வாழ்க்கையில சுமையோ சுமன்னு சுமக்கிறீங்க. அட்லீஸ்ட் உங்க பிள்ளைகளாவது நல்லா சந்தோஷப்பட்டா தானே அந்த குடும்பங்கிற பாதையில ஒரு பக்கம் நல்லா இல்லாட்டாலும் இன்னொரு பக்கத்தை பார்த்து ரசிக்கிறோமே அப்படிங்கிற ஒரு தன்னிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் வழங்குகிற வரம் இது.
அதேபோல் ரிஷபத்துல பிறந்தவர்களுக்கு எதிரிகளை உருவாக்க தெரியாது. தனக்குத்தானே எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு சண்டை சச்சரவுக்கு அவ்வளோலாம் பெருசா போக மாட்டாங்க. வாக்குவாதங்கள் பண்ணி சண்டை சச்சரவு பண்ணி இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா கூட அமைதியா இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு அமைதியா இருப்பீங்களே தவிர, நீங்க பெருசா போய் சண்டை போட்டு வாக்காடி வழக்கு வாடி இப்படியெல்லாம் உங்களுக்கு பண்ண தெரியாது. இதே தொழிலாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள், நீங்க ஒரு அட்வொகேட்டா இருந்தீங்க அப்படின்னு எடுத்துக்கிற போது நல்லா பேசுவீங்க, உங்க கருத்துக்கள் நல்லா ஈடுபடக்கூடியதாக இருக்கும். இது தொழிலுக்கு என்பது வேறு, அமைதிக்கு குடும்பத்திற்குங்கிறது வேற. குறிப்பா சொல்லணும்னா ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு தொழில் யோகம் நல்லா இருக்கும். நான் முதலே சொன்னேன், அட்வைஸ் பண்றது கண்டிப்பாக, நீதி நிலைமையை நிலைநாட்டுறது. ஒரு இடத்துல ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா இந்த ரிஷப லக்ன ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க தான் அதை கரெக்டா தீர்மானிப்பாங்க. இது பாருங்க, இந்த பொண்ணு இப்படி சொல்லுது, இந்த பையன் இப்படி சொல்றான், இதுதான் அந்த வீட்டுல நடந்திருக்கும், அதனாலதான் இவங்க இப்படி வார்த்தைகளை சொல்றாங்க, இப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், அந்த மன இயல்புகள் வளர்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த ரிஷபத்துல பிறக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விவசாய குடும்பத்துல பிறக்கிறவங்க, இல்லை ஏதாவது ஃபேக்டரியில வேலை பார்க்குற அப்பாவுக்கு பிறக்கிற குழந்தைங்க, இல்லை டீச்சருக்கு குழந்தைகளாக பிறக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்க எல்லாம் நிறைய இருப்பாங்க. இந்த கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய நிலச்சுவாந்தார்கள். ஏனென்றால் 9ஆம் பாவாதிபதி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய சொத்து பத்துகளோடு ஒரு நல்ல பெரிய குடும்பத்துல பிறந்து அப்படிப்பட்ட அமைப்புகளோடு பார்த்து வளர்ந்த பிள்ளைகளும் உண்டு. அதே போல இந்த ரிஷபத்துல பிறக்கிற பிள்ளைங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாராவது வளர்க்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளும் வரும். குறிப்பாக சொல்லணும்னா இப்ப அந்த குடும்பத்துல ஒரு வசதி கம்மியா இருக்கு, அதனால மாமா வீட்டுல போய் வளர்ந்தது, இல்ல மாமா படிக்க வச்சாங்க, இல்ல அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு தகராறுகள் அல்லது ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு சிற்றன்னை என்று சொல்லக்கூடிய அப்பாவுக்கு ரெண்டாம் தாரமாக வந்து ஒரு அம்மா இந்த குழந்தையை வளர்த்தது, இப்படிங்கிற அநேக தகவல்களை இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கும்படியாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே போல தொழில் ரீதியாக கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவாங்க. உறுதியாக இவங்களுடைய வாழ்க்கை என்பது, இளமை என்பது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பு பண்புகளை விட்டு போகின்ற காலமாக இருக்கும். வாலிபம் என்பது கணவன் மனைவி குடும்பத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைகளினால் ஏதோ ஏதோ குறைகள் இருந்த மாதிரி தெரியும். ஆனால் வயோதிகம் என்பது மிகச்சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இந்த ரிஷபத்துக்கு இறைவன் அனுகூலம் பரிபூரணமாக உண்டு. முருகப்பெருமானை வழிபட்டு வரக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பம்சங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த ரிஷபத்தில் பிறப்பவர்களுக்குத்தான் எதையும் என்னால் செய்து கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு கல்வி, ஒரு உழைப்பு, ஒரு வேலை வாய்ப்பு, ஏதோ ஒரு உதவி, இப்படிங்கிற அனைத்தும் இந்த ரிஷபத்திற்கு சொந்தமாக இருக்கும். பொதுவாக ரிஷபத்தில் பிறக்கக்கூடியவர்கள் அநேகம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலா இண்டிபெண்டா உங்க லைஃபை கொண்டுட்டு போகிறதுக்கு கத்துக்கணும். யாரையும் பெருசா நம்பி யாருக்கு பின்னாடியாவது போய் யாருக்காகவோ காத்திருந்து இப்படிப்பட்ட எந்த தகவலையும் எடுத்துக்கொள்ளாமல் என்னால் முடியும், முடிஞ்ச மட்டும் செய்கிறேன், எனக்கு இது போதும், நான் பண்ணிக்கிட்டேன், இப்படிங்கிற ஒரு சமத்துவ நிலைகளை மனதில் பதிய வைத்து கொண்டு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள துணிந்தீர்களானால் உறுதியாக ரிஷபத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை நிம்மதியா வெற்றியா என்று இரண்டு கோடுகள் இட்டு பார்த்தால் நிம்மதி என்பதை விட வெற்றிகரமான வாழ்க்கை இருந்தது அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க. அதுதான் வாழ்க்கை, இதுதான் நல்லா இருக்கும். ஆகையினால் இதே போல மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.